சலசலன்னு பல பலன்னு எப்பவுமே பிஸியா இருக்கிற ஒரு சிட்டி. சிட்டி பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கை ஒவ்வொரு விதமா இருக்கும். பெத்தவங்க பிள்ளைங்களுக்குன்னு படிப்பு செல்வம்னு என்னென்னவோ சேர்த்து வைக்கிறோம். எல்லாமே பிள்ளைங்க நல்லா இருக்கணும் தான். ஆனா ஒரு விஷயத்த நம்ம சொல்லிக் கொடுக்க மறந்துடுறோம். தான் லைஃப்ல திடீர்னு ஒரு கஷ்ட காலத்தையோ தாங்க முடியாத ஒரு துயரத்தையோ ஃபேஸ் பண்ணும்போது அவங்க அதை எப்படி எதிர்கொள்ளணும், அவங்க மனசை எப்படி நம்ம ஸ்ட்ராங்கா வைக்கிறதுங்கிறத சொல்லி கொடுக்க மறந்துடுறோம். அதே மாதிரி எந்த விஷயத்துல அமைதியா இருக்கணும், எந்த விஷயத்துல அமைதியா இருக்கக்கூடாதுங்கிறத பெத்தவங்க நம்மளே லேட்டா தான் புரிஞ்சுக்கிறோம். சரி வாங்க இன்னைக்கான கதைக்குள்ள போகலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது போல பல கதைகள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
என்னை விட்டுடு, என்னை விட்டுடு, ப்ளீஸ் என்னை விட்டுடு. ஆ! என்ன ஆச்சு? யாரோ என்ன துரத்திட்டு வந்தாங்க. தூங்கிட்டு தானே இருந்தோம். சரி, ஏதாவது கெட்ட கனவு பார்த்துருப்ப, தூக்கம் வந்தா போய் படு. என்னங்க இன்னைக்கு 10 நிமிஷம் முன்னாடியே ஆஃபீஸ் கிளம்பிட்டீங்க?
இன்னைக்கு ஆஃபீஸ்ல ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, அதான் 10 நிமிஷம் முன்னாடி போலாமேன்னு கிளம்பிட்டேன். பிள்ளைங்களே எங்க இன்னைக்கு எழுந்துக்கலையா?
குட் மார்னிங்ப்பா.
Good morning. அக்னி எங்க?
அப்பா, அவ சரியா நைட்டு தூங்கலை, அதான் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்தா, பாத்ரூமில் இருக்கிறா.
ஏன் நைட்டு ஏன் ஒழுங்கா தூங்கல? நைட்டு ஒழுங்கா தூங்கி காலைல சீக்கிரம் எந்திக்கலன்னா வாழ்க்கையில எப்படி முன்னேறுவா? ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும் இந்த வீட்டுல. இங்க பாரு, நான் வீட்டுக்கு வர எப்படி நீ கொஞ்சம் லேட் ஆகும். எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும்னு நினைக்கிறேன். எப்படியும் நம்ம பொண்ணு கல்யாணத்துக்கு முன்னாடி ப்ரொமோஷன் கிடைச்சா நல்லது தானே. நிறைய செலவு இருக்கு. நான் போயிட்டு வரேன். பிள்ளைங்களை பத்திரமா பாத்துக்க. கதவெல்லாம் பூட்டிட்டு இருங்க. அக்னி, அக்னி, கதவு திறமா. எவ்வளவு நேரம் வெளியே நிக்கிறது? வந்து கதவு திற.
என்னாச்சுங்க, ஏன் வெளியே நிற்கிறீங்க?
டெய்லி அரை மணி நேரம் வெளியே நிக்கிறேன்னு வேண்டி இருக்கேன், அதான் வெளியே நிக்கிறேன். சீக்கிரம் உன்கிட்ட இருக்க சாவி எடு, கதவு திறந்து உள்ள போகணும், கால் வலிக்குது.
இல்லைங்க, என்கிட்ட இருக்க சாவி வீட்டுக்குள்ளே தான் இருக்கு.
சுத்தம், எவ்வளவு நேரம் காடா மாடா கத்தியாச்சு, உன் பொண்ணு கதவு திறக்க மாட்டேங்கிறா.
என்னாச்சுமா? ஏண்டி உன்கிட்ட சாவி இருக்கா? அவ உள்ள தூங்கிட்டா போல. அப்பா அப்பவே வந்து நின்றுக்கிட்டு இருக்காரு, காட்டு கத்து கத்துத்தாரு. சீக்கிரம் சாவி இருந்தா கொடு. ஆ இருக்குமா, நான் இந்த கதவை திறக்கிறேன்.
என்ன வீட்டுக்குள்ள வந்ததும் இங்க போய் நின்னுக்கிட்டீங்க? ஒண்ணுக்கு 2 சாவி இருந்து வீட்டுக்குள்ள வரதுக்கு சாவி இல்ல. போ, போய் அந்த தூங்கு மூஞ்சி எழுப்பி விடு. எனக்கு ஒரு கப் காஃபி கொண்டு வா.
சரிங்க, இந்த கொண்டு வரேன். அம்மா, அக்னி!
எதுக்கு ரெண்டு பேரும் இப்ப காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கீங்க அக்னி அக்னின்னு? எந்திக்க முடியலையாமா?
சாஷி, பாடி போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பியாச்சா? க்ரௌடெல்லாம் கிளியர் பண்ணிட்டீங்கல்ல?
எஸ் சார், பாடி போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பியாச்சு சார். க்ரௌட் எல்லாமே கிளியர் பண்ணியாச்சு.
சரி, கிரைம் சீன்லேருந்து ஏதாவது எவிடன்ஸ் கிடைச்சிருக்குதா?
எஸ் சார், ஒரு லெட்டர் கிடைச்சிருக்கு. அவங்க அம்மா அப்பாக்காக எழுதியிருக்காங்க. அன்புள்ள அப்பா அம்மாவிற்கு, நான் ஒருத்தனால சீரழிக்கப்பட்டதுக்கு அப்புறமும் உயிரோட இருக்கேன். முடிஞ்ச அளவு இந்த சொசைட்டிக்கு பயந்து, மானம் வெக்கம்னு பயந்து அமைதியா இருக்கேன். யார்கிட்டயும் எதுவும் சொல்லாம. இதுக்கு மேல என்னால முடியல. அந்த நிகழ்ச்சியும் சரி, என்னோட அமைதியும் சரி, என்னை கொஞ்சம் கொஞ்சமா கொல்லுது. இந்த உலகத்துல என்னால வாழ முடியவே இல்லை. உங்களுக்காக தான் எல்லாத்தையும் மறந்துட்டு வாழணும்னு ட்ரை பண்ணேன். ஆனா எனக்கு மூச்சு முட்டுது. நான் மன்னிப்பு கேட்க வேண்டியது உங்ககிட்ட மட்டும்தான். என்னை மன்னிச்சிடுங்க. அடுத்த ஜென்மத்திலையும் நான் உங்களுக்கே மகளா பிறக்கணும். ஆனா அந்த ஜென்மத்திலேயாவது இந்த மாதிரி வெறி நாய்ங்க கிட்ட கடிபடாம நான் இருக்கணும். புனிதமான ஒரு வாழ்வை வாழணும்.
இங்க பாருங்க, உங்க எல்லாருக்குமே இது எவ்வளவு ஒரு கஷ்டமான நிலைமைன்னு எனக்கு நல்லாவே புரியுது. ஆனா உங்க பொண்ணுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். அவங்க கற்பழிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா அதை பத்தி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
அவங்களுக்கு யார் அப்படி பண்ணா? இது எப்ப நடந்தது?
அப்படி எதுவும் நடக்கல சார். ஐயோ, ஆனா ஏன் அப்படி எழுதியிருக்கான்னு எனக்கு தெரியலையே. எதுவும் நடக்கல, எதுவும் நடக்கல.
இங்க பாருங்க மேடம், நீங்க ஒரு அம்மா. உங்க பொண்ணுக்கு என்ன நடந்ததுன்னு உண்மையாவே உங்களுக்கு தெரியாதா? என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க மேடம். ஏதாவது சொன்னாதான் நாங்க நடவடிக்கை எடுக்க முடியும். உங்க பொண்ணு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கா லெட்டர்ல. அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கா? அவங்களுக்கு என்ன நடந்தது? யார் இப்படி பண்ணா?
எனக்கு எதுவும் தெரியாது. என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க.
இங்க பாருமா, நீயும் உன் தங்கச்சி எப்பவும் ஒன்னா தானே இருப்பீங்க. அவ இதை பத்தி ஏதாவது உங்ககிட்ட சொல்லியிருக்காளா?
இல்ல சார், எனக்கு எதுவும் தெரியாது. அவ என்கிட்ட எதுவும் சொல்லல.
சார், இங்க சிசிடிவி கேமரா வேற இருக்கு சார். இதை வச்சு ஏதாவது தகவல் கிடைக்குதான்னு பார்க்கலாம்.
இங்க பாருங்க சாய்ஷி, நீங்க நேரா போயிட்டு எப்படி இப்ப இருக்க பொண்ணுங்க எல்லாம் சோசியல் மீடியாவில் இல்லாம இருக்கிறதே இல்லை. ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் அப்படின்னு எல்லாத்துலேயும் அவங்க ஏதாவது போஸ்ட் போட்டிருக்காங்களா, ஃபேஸ்புக்கில் யாரெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு, என்ன நடக்குது அவங்க லைஃப்பில், சாகிற நிமிஷம் வரைக்கும் என்ன நடந்ததுன்னு எனக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு என்னவோ இந்த ஃபேமிலி சோகத்தில் இருந்தாலும் எதையோ மறைக்கிற மாதிரியே எனக்கு தோணுது. ஏன்னு தெரியல. சரி, எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு என்கிட்ட வாங்க.
ஓகே சார், கண்டிப்பா.
A square plus B square equal A plus B, A square plus B square whole square equal A square plus B square plus 2AB square. ஐயோ, ஒன்றும் புரிய மாட்டேங்கே. முதல்ல படிப்போம். A plus B whole square equal A square plus B square plus 2AB. A square A minus B whole square A square
plus b square minus 2ab, a plus b whole square.
கண்ணு சாப்பிடவா?
இல்ல பாட்டி, நான் படிக்கணும், படிக்க நிறைய இருக்கு.
உங்க அப்பாவும் அம்மாவும் ரெண்டு பேரும் அமெரிக்காவில் வேலை பார்க்கன்னு வேலை பார்க்க போயிட்டாங்க. உன்னை நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன் பாரு. நாளைக்கு நீ மெலிஞ்சு போயிருந்தேன்னா நம்ம அம்மா எப்படி பார்த்துருக்காங்கன்னு உங்க அப்பா என்னை தான் திட்டுவான். வா வந்து சாப்பிட்டுட்டு படி.
இல்ல பாட்டி, இந்த எக்ஸாம்ல கண்டிப்பா நான் தான் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும். நீங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அம்மா அப்பா வந்து நான் ப்ரௌடா சொல்லணும், காலேஜ் டாப்பரா வரணும். ப்ளீஸ் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, போங்க இங்க இருந்து.
சார், அக்னியோட ரிப்போர்ட் வந்துருச்சு. ஆனா அவங்க தூக்குல தொங்குனதுனால தான் இறந்துருக்காங்கன்னு வந்திருக்கு. அவங்க மேல இப்போதைக்கு எந்த பலாத்காரமும் செய்யப்படல சார். அதுக்கான எந்த ஒரு அடையாளமும் இல்லைன்னு வந்திருக்கு.
அது எப்படி சாத்தியம்? பின்னையே அந்த பொண்ணு அப்படி லெட்டர் எழுதி வைக்கணும்? சரி, அவங்களோட சோசியல் மீடியாவெல்லாம் செக் பண்ண சொன்னனே, பண்ணீங்களா?
ஆ, பண்ணிட்டேன் சார். மார்ச் 8 அன்னைக்கு தான் அவங்க லாஸ்டா ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதுல அவங்க அம்மாவோட பர்த்டேயை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு போஸ்டும் போடல சார்.
ஓ அப்படியா?
அது மட்டும் இல்லாம மார்ச் 8ஆம் தேதி அவங்க அம்மா பர்த்டே செலிப்ரேட் பண்றப்ப வீடியோல பின்னாடி நிறைய வித்தியாசமான சத்தங்கள் கேட்டிருக்கு. அது என்ன சத்தம்னு தெரியல. அந்த வீடியோலயே அவங்களே பேசியிருக்காங்க, என்ன வெளியே சத்தம் அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. அதோட அந்த வீடியோ முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் எந்த ஒரு வீடியோவும் அப்லோட் பண்ணல சார்.
சரி, இதுக்கப்புறம் நம்ம அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்ககிட்டயும் விசாரிக்கணும். அதுல இருந்து கண்டிப்பா நம்மளுக்கு டீடைல்ஸ் ஏதாவது கிடைக்கும். ஏமா, உன் பேர் என்ன?
என் பேரு பவி.
சரி, உனக்கு அக்னியை பத்தி தெரியுமா?
எனக்கு அக்னி அக்காவை ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நல்லா தெரியும். ரொம்ப நல்ல அக்கா.
அக்னி இங்க வருவாங்களா?
ஆமா, அக்னி அக்காக்கு பார்க்ல இருக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். எங்க கூடலாம் சேர்ந்து விளையாடுவாங்க. ஆனா
என்ன ஆனா?
இப்பெல்லாம் அக்னி அக்கா விளையாட வர மாட்டாங்க. ரொம்ப சோகமா இருப்பாங்க. வந்தாலும் இந்த பெஞ்சில் தான் உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க. நான் கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க. எதையோ யோசிச்சுட்டு இருப்பாங்க.
ஏன் நீ அக்னியை காட்ட ஏன் இப்படி இருக்கீங்கன்னு கேட்கலையா?
கேட்டேன். அக்கா எனக்கு விளையாட பிடிக்கல, எனக்கு இப்படி இருக்கதா பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. எங்க அம்மாட்ட கேட்டேனா, அக்னி அக்காவுக்கு கல்யாணம் இல்ல, இதுக்கப்புறம் விளையாட வரமாட்டா, இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி விளையாட முடியுமான்னு சொன்னாங்க.
என்ன, அக்னிக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்களா?
ஆமா, உங்களுக்கு தெரியாதா? அக்னி அக்காவுக்கு தான் ஃபர்ஸ்ட் கல்யாணம், ரெண்டாவது தான் அவங்க அக்காவுக்கே கல்யாணமா.
ஓ சரிம்மா, நீ போ, நீ போய் விளையாடு.
Okay uncle.
உங்க பொண்ணுக்கு நீங்க கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருந்தீங்களா? ஆமா சார், நான் ரெண்டு பொண்ணுங்களை பெற்றிருக்கேன். ரெண்டு பேருக்கும் 2 வயசு தான் வித்தியாசம். ரெண்டு பொண்ணுங்களும் கல்யாணத்துக்கு ஒரே சமயத்துல ரெடி ஆகி நிக்கிறாங்க. மூத்தவளை பண்ணிக்க சொன்னேன். மூத்தவ நான் பண்ணிக்கல, நான் படிக்கணும் சாதிக்கணும்ட்டா. இளையவ சரின்னு சொன்னா. அதான் அவளுக்கு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிருந்தோம். சரி, இந்த சம்பந்தம் உங்க பொண்ணுக்கு பிடிச்சிருந்ததா? ஆமா சார், என் பொண்ணுக்கு பிடிச்சிருந்தது.
பையன் யாரு? பையன் பேரு சண்முகம் சார். இங்க பாருங்க சார், எனக்கு உங்களோட சுச்சுவேஷன் ரொம்பவே நல்லா புரியுது. இருந்தாலும் நீங்க மட்டும்தான் எனக்கு உதவி செய்ய முடியும். உண்மையாவே உங்க பொண்ணு ஏன் சூசைட் பண்ணிக்கிட்டா? சார், என் பொண்ணு இறந்துட்டா, திரும்பி வர போறதில்ல. எனக்கு இன்னொரு பொண்ணு இருக்கா, அவளுக்கு நான் கல்யாணம் காட்சின்னு பண்ணணும். என் கடமையை அவளுக்காவது நான் சரியா நிறைவேற்றணும் சார். தயவு செஞ்சு அக்னியோட விஷயத்த இதோட விடுங்க. அவ விஷயத்துல இதுக்கப்புறம் தோண்டி பார்க்காதீங்க சார். நீங்க என்ன பண்ணாலும் அவ திரும்பி வர போறதில்ல. என்ன வந்ததுல இருந்து ஒன்னும் பேச மாட்டேங்கிற?
நான் உன் மேல கோவமா இருக்கேன்.
என் மேல என்ன கோபம்?
பின்ன love பண்றவங்கலாம் பார்க்கு, பீச்சு, அது இதுன்னு சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீ எனக்கு கண்டுக்கவே மாட்டேங்கிற.
மேடம், இப்ப நம்மளும் பீச்ல தான் இருக்கோம். இது பீச்னு சொன்னா ஒத்துக்கணும்.
<laughs> நல்ல ஜோக், சிரிச்சிட்டேன், போதுமா? எல்லாரும் காலையில குட் மார்னிங்லேருந்து நைட்டு குட் நைட் வரைக்கும் லவ்வர்ஸ் கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீ ஏன் எனக்கு கால் பண்ணவும் மாட்டே? நான் கால் பண்ணேன்னா சரியா ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டேங்கிற.
இங்க பாரு, இதுதான் காலேஜோட ஃபைனல் இயர். நான் நல்லா படிச்சாதான் நல்ல ஜாப் கிடைக்கும். புரிஞ்சுக்கோ, எல்லாம் நமக்காக தானே.
ம், அது சரி. நான் மட்டும் உன்னை படிக்க வேணாம் நான் சொல்றேன். அதுக்கு 24 மணி நேரத்துல 10 மணி நேரத்துக்கு மேலேயா படிப்பேன்?
தேவைப்பட்டா 20 மணி நேரத்துக்கு மேல கூட படிக்கணும். அப்பதான் லைஃப்ல செட்டில் ஆக முடியும்.
ம், சரி சரி, படி படி, நமக்காக தானே.
என்ன சாய்ஷிவ், இந்த கேஸ் ரொம்ப அலைய விடுது. ஐயோ, அந்த பொண்ணு ரேப் பண்ணப்பட்டாளா இல்லையா, ஒரு எவிடன்ஸும் கிடைக்க மாட்டேங்குது.
ஆமா சார், அவங்க ஃபேமிலிட்டேருந்தும் நம்மளுக்கு எந்த ஒரு டீட்டெயில்ஸும் கிடைக்கல.
அப்படி ஒரு இன்சிடென்ட்டே நடக்கலைன்னா அந்த பொண்ணு எப்படி சூசைட் நோட்ல எழுதி வச்சிருப்பா? ஏதோ இருக்கு, எங்கேயோ இடிக்குது. சரி, அவங்க ஆபீஸ்ல விசாரிச்சு பாத்தீங்களா? அவங்க கொலீக்கு, ஃப்ரெண்ட்ஸு, இல்ல அவங்க கூட ஒர்க் பண்றவங்ககிட்ட ஏதாவது பிரச்சனை என்ன ஏதுன்னு?
விசாரிச்சிட்டேன் சார். அவங்க ஆஃபீஸ்ல இங்க எல்லாருமே அந்த பொண்ணை பத்தி பாசிட்டிவா தான் சொல்றாங்க. அந்த ஒரு ஒர்க்கிங் என்விரான்மெண்ட்ல அந்த பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சார்.
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லயும் ஒன்றும் கிடைக்கல.
சார், அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பேசி முடிச்சிருந்தாங்கல்ல, அதுல ஏதாவது?
ஆ ஆமால, அந்த பையன் பேர் என்ன? சண்முகம். தூக்குங்க அந்த சண்முகத்தை.
நீ தான் சண்முகமா?
ஆமா சார்.
உங்களுக்கும் அக்னிக்கும் கல்யாணம் நடக்கிறதா இருந்தது. அக்னி இதுல சந்தோஷமா இருந்தாங்களா?
ஆமா சார், சந்தோஷமா தான் இருந்தா. அதனாலதான் என்னை கல்யாணம் பண்ணிக்க சரின்னு சொன்னா.
நீங்க ரெண்டு பேரும் கடைசியா எப்ப சந்திச்சீங்க?
அவ இறக்குறதுக்கு 2 நாள் முந்தி சார். நாங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணப்ப அவ என்கிட்ட கேட்டா, நீங்க எங்க அக்காவை தானே பொண்ணு பார்க்க வந்தீங்க, பின்ன எதுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்கன்னு கேட்டா. அது மட்டும் இல்லாம எங்க அக்காவுக்கு கல்யாணம் நடக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாமான்னு கேட்டா.
ஓ, நீங்க அவங்க அக்காவை பார்க்க பொண்ணு பார்க்க போய் தங்கச்சிக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்களா? ஓ, தங்கச்சியா பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்களா? ஏன்?
ஆமா சார், எனக்கு அக்னியை பிடிச்சிருந்தது, அதனால பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்.
சரி, நீங்க போகலாம். ஆனா என்கிட்ட சொல்லாம சிட்டியை விட்டு எங்கேயும் போக கூடாது.
Okay sir.
என்ன சாஷி, விசாரிச்சிங்களா?
ஆ, விசாரிச்சுட்டேன் சார்.
நானும் நீங்க விசாரிச்சுட்டு இருந்தப்ப எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருந்தேன். எனக்கு என்னவோ இவன் மேல நம்பிக்கையே இல்லை. அந்த அம்மா ஏதோ சொல்ல வர மாதிரி இருக்கு, ஆனா சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவங்க அப்பா எதுவுமே நம்மளுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மொத பொண்ணு கல்யாணம் வேண்டான்னு சொன்னதுனாலதான் ரெண்டாவது பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னாரு. ஆனா இங்க பார்த்தோம்னா மாப்பிள்ளை நான் மூத்த பொண்ணை பார்க்க போனேன், ரெண்டாவது பொண்ணை பிடிச்சிருக்குங்கிறதுனால ரெண்டாவது பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டேங்கிறான். அது மட்டும் இல்லாம அந்த மாதிரி ஒரு சம்பவம் அக்னிக்கு நடக்கவே இல்லைங்கிறாங்க. இவங்க எந்த உண்மையை மறைக்கிறாங்க? நம்ம கண்ணுக்கு எந்த உண்மை தெரிய மாட்டேங்குது. சரி, அந்த பொண்ணு யார்கிட்ட எல்லாம் பேசியிருக்கா, அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க யார்கிட்ட என்ன எப்ப பேசுறாங்கன்னு எல்லாத்தையும் நீங்க கண்காணிங்க.
ஓகே சார், நான் எல்லா டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணிட்டு சொல்றேன்.
Excuse me sir.
சொல்லுங்க Shweta, any updates?
Yes sir, அந்த பொண்ணு பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கிறா. 2 நாள் போயிருக்கிறா சார். அங்கே போய் விசாரிச்சோன்னா கண்டிப்பாக ஏதாவது தகவல் தெரியலாம்.
Oh, I see. Okay Sashi, நீங்க இப்பவே கிளம்புங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு டாக்டர்கிட்ட எல்லா என்கொயரியும் முடிச்சுட்டு வாங்க.
Yes sir. Doctor, நீங்க கொடுக்குற இன்ஃபர்மேஷன்ல தான் இந்த கேஸ்ல அடுத்து நாங்க என்ன பண்றதுன்னே யோசிக்க முடியும். நல்லா யோசிச்சு சொல்லுங்க. இங்க வந்தப்ப அக்னி ஏதாவது முக்கியமான டீடைல்ஸ் சொன்னாங்களா? எதுக்கு இங்க வந்தாங்க?
சார், சொல்கிற மாதிரி அவங்க எதுவும் சொல்லலையே. கொஞ்சம் டிப்ரெஷனாக இருக்கு நாங்கள், அவ்வளோதான் சொன்னாங்க. டாக்டர், அவங்களுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த மாப்பிள்ளை அவங்களுக்கு பிடிச்சிருந்ததா? அந்த கல்யாணத்தை பற்றி ஏதாவது சொன்னாங்களா? நோ மேடம், அக்னிக்கு அந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னு தெரியல. ஆனால் எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் பண்ணணும்னு தோணலைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த சண்முகம் ஸ்டேஷன்ல அக்னிக்கு சண்முகத்தை பிடிச்சிருந்ததெல்லாம் சொன்னா.
சரியா சொல்றீங்க. அவனை புடிச்சா எல்லாம் வெளியே வரும்.
Thank you doctor, thank you very much. முக்கியமான ஒரு க்ளோ கொடுத்துருக்கீங்க. You are welcome.
Sir, நான் தான் எனக்கு தெரிஞ்ச தகவலை ஏற்கனவே சொல்லிட்டேனே சார். மறுபடியும் மறுபடியும் என்ன ஏன் தொந்தரவு பண்றீங்க?
டேய், மூஞ்சி எப்படி அப்பாவியா வச்சிருந்தா நாங்க நம்பிடுவோமா? உன்ன மாதிரி எத்தனை பேர் பார்த்திருப்போம்.
ஒழுங்கா பதில் சொல்லு. உன்னை கல்யாணம் பண்ணிக்க அந்த பொண்ணுக்கு விருப்பமே இல்லை. அப்படி இருக்கிறப்ப அந்த பொண்ணுக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் தானே, ஏன் சொன்ன?
என்ன மேடம், ஆள் இல்லைன்னு ஆளாளுக்கு மிரட்டுறீங்களா? நானும் படிச்சவன் தான், எனக்கும் சட்டம்லாம் தெரியும். என்னோட அட்வொகேட் கிட்ட பேசுங்க. என்ன, உன் அட்வொகேட் கிட்ட பேசணுமா? படிச்சவனையும் நம்பிடலாம், படிக்காதவனையும் நம்பிடலாம். இந்த அறகுறையா இருப்பானுங்க பாரு, நான் பெரிய இவனு, இவனுங்களை தான் நம்பவே கூடாது.
டேய், ஒழுங்கு மரியாதையா சொல்லிடு. ஏற்கனவே கேஸ ரொம்ப நாளா சுத்தல்ல விட்டுட்டேன். மவனை நீ மட்டும் சொல்லல, என்னை கைமாதான்.
உன் மேல தப்பு இல்லைனா எது உண்மையோ அதை சொல்லிக்கிட்டு போயிட்டே இரு, அவ்வளவுதான்.
சரி, நான் சொல்றேன். நான் பொண்ணு பார்க்க போனது அக்னியோட அக்கா பேபியை தான். எனக்கு பேபியை தான் பிடிச்சிருந்தது. ஆனா பேபியோட அப்பா என்னை தனியா கூட்டிட்டு போய் அக்னியை பிடிச்சிருக்கிறதா சொல்ல சொன்னாரு. இது மட்டும் தான் எனக்கு தெரியும், வேற எதுவும் தெரியாது. அவர் சொன்னதுனால மட்டும்தான், சொன்னதுல கெஞ்சி கேட்டதுனால மட்டும்தான் நான் அக்னியை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டேன். இல்லனா அக்கா இருக்கிறப்ப தங்கச்சியை பிடிச்சிருக்குன்னு எப்படி சார் சொல்லுவேன்? நான் என்ன நாகரிகம் தெரியாதவனா? என்னடா புதுசு புதுசா அப்படியே காத்துல பூ சுத்துற, பெரிய நல்ல நாட்டு வியாக்கியம் என்ன பேசுற? இல்ல சார், அவங்க அப்பாவுக்கு ஏதோ ஒரு ரீசன் இருக்க போய் தான் கேட்காருன்னு ஹெல்ப் பண்ணணும்னு தான் சொன்னேன். ஆனா எனக்கே ஆபத்து வரும்போது நான் சொல்லிதான் ஆகணும் சார். அவர் கேட்டுக்கிட்டதுனால மட்டும்தான் நான் அக்னியை பிடிச்சிருக்குன்னு சொன்னேன் சார். மத்தபடி எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை சார்.
உனக்கு வேற ஏதாவது தகவல் ஞாபகம் வருதா? என்ன ஞாபகத்துக்கு வந்தாலும் சொல்லு. சின்ன சின்ன விஷயத்தை வச்சு கூட நம்ம கண்டுபிடிக்க யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
சரி, இப்ப சொல்லு. லாஸ்டா மீட் பண்றப்ப அக்னி உன்ட்ட என்ன சொன்னா? அங்க என்ன நடந்தது? உண்மையை மறைக்காம ஒழுங்கா சொல்லு.
நான் அக்னியை மீட் பண்ணணும்னு போல. நான் தற்செயலா போறப்ப அவ பக்கத்துல இருக்கிற மெடிக்கல் ஷாப்ல ஏதோ வாங்கிக்கிட்டு இருந்தா. என்ன வாங்குற அப்படின்னு தான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். பார்த்தா கையில மாத்திரை மருந்துன்னு எதுவும் இல்லை, ஏதோ ஒரு பில்லை வாங்கிட்டு இருந்த மாதிரி இருந்தது. அதனாலதான் அவகிட்ட பேச போனேன். மத்தபடி அவகிட்ட தனியாலாம் நான் எதுவும் பேசல சார். எனக்கு எதுவும் தெரியாது. சரி நீ போ, தேவைப்பட்டா மறுபடியும் கூப்பிடுவோம். மவனை ஏதாவது இந்த தடவை புழுகி இருந்தேன் தெரிஞ்சது அவ்வளவுதான், எலும்பல எண்ணிடுவேன். என்ன சார், எத்தனை தடவை தான் விசாரிக்க வருவீங்க? விசாரணை விசாரணைன்னு வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சறீங்க சார். சரிங்க சார், உங்க ஃபர்ஸ்ட் பொண்ணோட கல்யாண ஏற்பாடெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
அதுக்கு வாழ்த்து சொல்லதான் வந்தோம் சார்.
ஆ, நல்லபடியா போயிட்டு இருக்கு சார்.
அது எப்படி சார், உங்க ரெண்டாவது பொண்ணு இறந்து 10 நாள் கூட ஆகல, அதுக்குள்ள மூத்த பொண்ணு கல்யாண ஏற்பாடுகள் பண்றீங்க? நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா உங்க மேலேயே சந்தேகமா இருக்கு சார்.
என்ன மேடம் இப்படி பேசுறீங்க? இறந்து போனது என்னோட பொண்ணு. அவ இறந்துட்டாங்கிறதுக்காக என் மூத்த பொண்ணையும் நான் கொன்னுட முடியுமா? அவ வாழ்க்கைய பார்க்கணும்ல மேடம்.
ஏன் சார்? சரிங்க சார், உயிரோட இருக்க பொண்ணோட வாழ்க்கைய பார்க்கணும். அதுக்கு உங்க பொண்ணு இறந்து எதுக்கு இறந்தா என்ன ஏதுன்னு கூடவா பார்க்காம விடுவீங்க?
உங்க பொண்ணு இறந்ததுக்கான காரணம், அவ சாவுக்கு காரணமானவனை நீங்க தண்டிக்க வேண்டாமா? இப்படியே விட போறீங்களா? உங்களை கையெடுத்து கேட்டுக்கிறேன் சார், எல்லாத்தையும் இதோட விட்டுருங்க. எங்களுக்கு எதுவும் தெரியாது சார்.
ஆமா, உங்களுக்கு எதுவும் தெரியாது. ஆனா எங்களுக்கு நிறைய தெரியும். என்னன்னு கேக்குறீங்களா?
உங்க பொண்ணுக்கு நீங்க பார்த்த மாப்பிள்ளை சண்முகம் அவரா உங்களோட ரெண்டாவது பொண்ணு அக்னியை பிடிச்சிருக்குன்னு சொல்லல, நீங்க தான் சொல்ல சொல்லிருக்கீங்க.
எங்களுக்கு தெரிஞ்ச அடுத்த விஷயத்த நான் சொல்றேங்க. உங்க பொண்ணுக்கு அந்த இன்சிடென்ட் நடந்த அன்னைக்கு மெடிக்கல் ஷாப்ல நீங்க போயிட்டு தேவையான எல்லா மெடிசனும் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. அவளுக்கு என்ன நடந்தது, எப்ப நடந்ததுன்னு எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
சொல்லுங்க சார், இப்பவாவது என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
அன்னைக்கு எனக்கு ஆஃபீஸ்ல முக்கியமான ஒரு மீட்டிங் இருந்தது. அந்த மீட்டிங் போயிட்டு நான் லேட் நைட்டு தான் வருவேன்னு சொல்லியிருந்தேன். வீட்டுல என் ரெண்டு பொண்ணுங்களும் என் மனைவியும் இருந்தாங்க.
ஆனா என்னோட மூத்த பொண்ணு ஏதோ ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்குன்னு பொருள் வாங்க கடைக்கு போயிருக்கா. என் ரெண்டாவது பொண்ணும் என் ஒய்ஃபும் தான் தனியா வீட்டில் இருந்திருக்காங்க. அப்ப டோர் பெல் அடிக்கவும் நானா தான் இருக்கும்னு லேட் நைட்டுன்னு செக் பண்ணாமலேயே கதவை திறந்திருக்காங்க. அந்த சமயத்துல தான் என் மனைவியை கட்டி போட்டுட்டு என் மகளை, ஆனா அவன் தப்பிச்சு ஓடும்போது என் மூத்த பொண்ணு அவனை பார்த்திருக்கா. அந்த அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டா. என் இளைய மக, என் இளைய மக.
பின்ன ஏன் நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணல?
கம்ப்ளைண்ட் பண்ணா நீங்க என்னெல்லாம் கேள்வி கேட்பீங்க, கோர்ட்ல என்னெல்லாம் கேள்வி கேட்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் மேடம். டெய்லி நியூஸ் பேப்பர் பார்க்கற வேணாம். என் பொண்ணு அந்த இடத்துல நிப்பாட்டி 4 பேர் முன்னாடி கேள்வி கேட்க நான் எப்படி விட முடியும்? அது மட்டும் இல்லாம நாங்கெல்லாம் மிடில் கிளாஸ் மேடம். என் பொண்ணோட வாழ்க்கை அதோட முடிஞ்சிடும். ஏதோ ரோட்ல போறப்ப ஒரு வெறி நாய் கடிச்சிடுச்சுன்னு நினைச்சு மறந்துடுன்னு என் பொண்ணுகிட்ட ஏற்கனவே சொன்னேன். ஆனா என் பொண்ணுகிட்ட பாசமா பேசியே எனக்கு பழக்கம் இல்லை. எல்லாத்தையும் அதிகாரம் தோரணையில தான் சொல்லுவேன். அதே மாதிரி தான் சொன்னேன். ஆனா அவ படிச்ச பொண்ணு, ஒர்க் பண்ற பொண்ணு, புரிஞ்சுப்பா, இதை லைட்டா எடுத்துப்பான்னு நினைச்சிட்டேன். ஆனா அவன் ஏன் வளர்ப்பு மேடம், ஏன் வளர்ப்பு தான் தூய்மையா இல்லைன்னு தூய்மையான இடத்துக்கு போயிட்டா மேடம்.
சார், நான் முதல்ல அப்பா கிட்ட இதை போலீஸில் இன்ஃபார்ம் பண்ணலான்னு சொன்னேன் சார். அப்பா தான் பயந்துட்டாரு.
நீங்க அந்த அக்யூஸ்ட பார்த்துருக்கீங்க, அவனை பத்தி ஏதாவது சொல்ல முடியுமா?
சார், அவன் முகத்தில் மாஸ்க் போட்டிருந்தான் சார். ஆனால் அவனோட கையில் 6 விரல் இருந்தது.
மாட்டுனாண்டா மச்ச கால, 6 விரலா ஈஸியா அள்ளிடலாம் சார்.
சரிம்மா, ரொம்ப நன்றி. Take care. லைஃப்ல இந்த மாதிரி நிறைய வரும், பயப்படக்கூடாது. போல்டா தைரியமா எதிர்த்து போராடணுமா. நீங்கெல்லாம் இந்த காலத்து ஜென்ரேஷன், தைரியமா இருக்கணும்.
Okay sir.
ஐயோ விடுங்க சார், விடுங்க சார், விடுங்க சார். அம்மா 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 வலிக்கு சார். அம்மா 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 சார் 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 கையை உடச்சிடாதீங்க சார். சார் ப்ளீஸ் சார், விடுங்க சார்.
பாருங்க சார், கையை முறுக்குனதுக்கு எப்படி துடிக்கிறான். ஆனா அந்த பொண்ணை இவன் சாகடிச்சிருக்கான்.
டேய் சண்முகம், முதல்ல இருந்தே எனக்கு உன் மேலதான்டா டவுட்டு.
வணக்கம் சார், நீங்க வர சொன்னதா சொன்னாங்க, அதான் வந்தேன்.
நீ யாருப்பா?
சார் என்ன சார், இதுக்கு முன்னாடி 2 தடவை விசாரிக்க இழுத்துட்டு வந்திருக்கீங்க. இப்பதான் புதுசா பாக்குற மாதிரி நீ யாருன்னு கேக்குறீங்க? நான் தான் சண்முகம்.
எங்க உன் கையை காட்டு.
என்னாச்சு சார், கையை நீட்டிக்கிட்டு தானே இருக்கேன், என்ன பார்க்கணும் பாத்துக்கோங்க.
சார், இவனோட கையில 6 விரல் இல்ல சார். அப்ப நீங்க புடிச்சிருக்கிறது அந்த குற்றவாளி.
எப்படி ஒரே உருவத்துல 2 பேர் இருக்க முடியும்? இவன் என்னோட சித்தப்பா பையன் சார். என்னோட சித்தி சித்தப்பா அமெரிக்கால இருக்காங்க. இவன் என் பாட்டி வீட்டுல தான் வளர்றான். காலேஜ் ஃபைனல் இயர் தான் படிக்கிறான் சார். டேய் என்னடா இது கோலம்? அம்மா அப்பா அமெரிக்கா செட்டில்டா, பின்ன ஏன்டா உனக்கு இந்த வேலை? சார் அன்னைக்கு நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்தேன். என் ஃப்ரெண்ட்ஸு உன்னால முடியுமா அப்படி இப்படின்னு ஏற்றி விட்டுருந்தானுங்க. ஏற்கனவே எங்க அண்ணனுக்கு அலையன்ஸ் பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த வீடு தான் அப்படின்னு தான் சொன்னாங்க. நான் என்னோட வருங்கால அண்ணியை பார்க்க தான் அந்த வீட்டுக்குள்ள போனேன். ஆனா அதுக்கப்புறம் ரொம்ப போதையில இருந்ததுனால எல்லாமே நடந்து போச்சு. என்னை மன்னிச்சிடுங்க சார்.
சரிங்க, கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம தமிழ் பொக்கிஷம் நியூங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த கதைக்கு ஒரு லைக் கொடுங்க. கதை எப்படி இருந்ததுன்னு ஒரு 2 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி டைப் பண்ணிட்டு போங்க. சரி, கதைனா மாறல் இருக்கணும் இல்லையா? ஃபர்ஸ்ட் பெரியவங்களான நமக்கு எப்பவுமே நம்ம தப்பே பண்ணல அப்படிங்கிறப்ப யாருக்கும் எவனுக்கும், அந்த சிவனுக்கும் சரி யமனுக்கும் சரி, யாருக்கும் பயப்படக்கூடாது. ரெண்டாவது, தப்பு பண்ற அவங்களே தலை நிமிர்ந்து நடக்கிறப்ப பாதிக்கப்பட்ட நம்ம வாயை மூடி பயந்து வாழணும்னு எந்த அவசியமும் இல்லை. குழந்தைங்களா, என்னோட தங்கச்சிங்களா, நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோங்க. கதையிலேயே சொல்லியிருப்பேன், ரோட்ல போறப்ப ஒரு நாய் உங்களை கடிச்சிருது, அதுக்காக நாய் கூட குடும்பம் நடத்துவீங்களா? இல்ல இல்ல, அந்த இன்சிடென்ட் அதோட விட்டுட்டு ஒரு தடுப்பூசியை போட்டுட்டு அடுத்து நாய் நம்மளை கடிக்காத அளவுக்கு, நம்ம பாதிக்கப்படாத அளவுக்கு போவோம். அதே இது மனுஷ நாயா இருந்தா கண்டிப்பா அவனை ஜெயிலுக்குள்ள நீங்க தள்ளியே ஆகணும். இந்த வாழ்க்கை ரொம்ப அழகானது, அற்புதமானது. அதுலயும் மனித பிறவி விலை மதிப்பில்லாதது. உங்க மேல உங்க அம்மா அப்பா உசுரையே வச்சிருப்பாங்க. அவங்களோட கனவாகவும் உயிராகவும் எல்லாமாகவும் நீங்க தான் இருப்பீங்க. உங்க வாழ்க்கையில எந்த ஒரு முடிவெடுக்கிறதா இருந்தாலும் ஒண்ணுக்கு 1000 தடவை யோசிச்சு பார்த்துட்டு எடுங்க. சரிங்க, இன்னும் ஒரு நல்ல கதையில உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தா அவங்களுக்கு கிரைம் ஸ்டோரிஸ் பிடிக்கும்னா நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. Thank you.